ஒரு ஊரிலே பலசரக்கு கடை வைத்திருந்தார் ஒருவர். அவர் ஏறக்குறைய கொஞ்சம் பேருக்கு ஒவ்வொரு நாளும் தானியங்கள் மற்ற பொருட்களை இலவசமாக வழங்கி வந்தார். அவரை பார்த்து மக்கள் அனைவரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார்கள், போற்றினார்கள், புகழ்ந்தார்கள். இப்படி ஒரு நல்லவர் இருக்கிறாரே, ஏழைகளுக்கு உதவி செய்கிறாரே, உணவுக்கு அவர்களுக்கு தேவைப்படுவதை கொடுக்கிறாரே என்றெல்லாம் அவரை கருத்து மிக சிறப்பாக பேசி வந்தார்கள். அதே ஊரிலேயே ஒரு தையல் தைக்கின்ற ஒருவர் இருந்தார். அந்த தையலர் மிகவும் கடுமையாக, ஆனால் எவ்வளவு நேர்த்தியாக தைத்து கொடுக்க முடியுமோ அவ்வளவு நேர்த்தியாக உடைகளை தைத்து கொடுத்தார். யார் வந்தாலும் மிக ரம்மியமாக உடைகளை தைத்து வைத்தார். ஆனால் கராராக பணத்தை வாங்கி விடுவார். ஒரு பைசா கூட குறைக்க மாட்டார். மிக நேர்மையாக இருப்பார், ஆனால் கடுமையாக இருப்பார். நேர்த்தியாக தன் பணியை செய்வார். இவரை குறித்து மக்கள் கடுமையானவர், அவர் கொஞ்சம் கூட குறைத்து ஏழைகளுக்கு உதவி செய்ய மாட்டார் என்றெல்லாம் பேசி வந்தார்கள். ஒரு நாள் இந்த தையல் பணி செய்து வந்தவர் இறந்து போனார். மக்கள் அனைவரும் அவர் இறந்து போனதை பெரிதாக பொருட்படுத்தவில்லை. இறந்த கொஞ்சம் நாட்களுக்குள்ளே இந்த பலசரக்கு கடை வைத்திருந்தவர் ஏழைகளுக்கு கொடுப்பதை நிறுத்திவிட்டார். கொடுக்காமல் நிறுத்திவிட்டார். மக்கள் அனைவரும் ஏன் கொடுக்கவில்லை என்று சொல்லி அவரிடத்திலே போய் பார்த்தார்கள். இவ்வளவு நாள் கொடுத்து வந்தீர்களே, ஏன் இப்பொழுது கொடுக்கவில்லை என்று சொல்லி கேட்டார்கள். இதுவரை அவரை குறித்து பெருமையாக பேசி வந்தார்கள், அவரை குறித்து மகிழ்ச்சியாக இருந்தார்கள். இப்பொழுது நிறுத்தி விட்டார். அவரிடத்தில் போய் ஏன் நிறுத்தி விட்டீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொன்னார், நான் இதுவரை இலவசமாக எதையும் கொடுக்கவில்லை. எனக்கு பணத்தை ஏழைகளுக்கு கொடுப்பதற்கான தானியத்திற்கான பணத்தை கொடுத்தது அந்த தையலர், அவர்தான் கொடுத்து வந்தார். கராராக பொருட்களை வாங்கினாலும் பணத்தை வாங்கினாலும் அவர்தான் என்னிடத்தே பணம் கொடுத்து ஏழைகளுக்கு உதவி செய்ய சொன்னார் என்று சொல்லி சொன்னார். அன்பு நண்பர்களே, ஒரு சிலர் நாம் பார்ப்பதற்கு மிக இனிமையானவர்களாக இருப்பார்கள், ஒரு சிலர் கடுமையானவர்களாக இருப்பார்கள். நாம் மேலோட்டமாக பார்க்கின்ற போது பல பேரை நாம் நீதிக்கு தீர்ப்பிட்டு விடுகிறோம். இவர்கள் இப்படிப்பட்டவர்கள், இவர்கள் நல்லவர்கள், இவர்கள் கெட்டவர்கள் என்று தீர்ப்பிடுகிறோம். அல்லது அவர்களோடு பழக்கப்படுத்திக் கொள்கின்ற போது, பழகுகின்ற போது நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் வெறும் மேற்பார்வையில் நடப்பதை குறித்து நம்முடைய வாழ்க்கையில அடுத்தவர்களோடு பழகுகின்ற ஒரு எண்ணம் ஏற்படுகிறது. கடவுள் மேலோட்டமாக பார்ப்பதில்லை, அடுத்தவர்கள் சொல்கின்ற குற்றம் குறைகளுக்காக மக்களை தீர்ப்பிடுவதில்லை. மாறாக ஒவ்வொருவரையும் ஆராய்ந்து பார்க்கிறார். அவர்கள் ஏன் குற்றம் செய்கிறார்கள், ஏன் தவறு செய்கிறார்கள், ஏன் நல்லவர்களாக இருக்கிறார்கள் என்று எடை போட்டு பார்க்கிறார். அந்த எடை போட்டு பார்க்கின்ற கடவுள் நல்லதை செய்கின்றவர்களுக்கு நிச்சயம் பக்கம் நிற்கிறார். அவர்கள் செய்கின்ற நன்மைத்தனத்தை தொடர்ந்து செய்வதற்கு நம்பிக்கை ஊட்டுகிறார், அவர்களுக்கு ஆற்றல் தருகிறார். என்றால் தொடர்ந்து நன்மை செய்வது என்பது கூட மிக கடுமையான ஒரு செயல். எல்லா நேரங்களிலும் எல்லாரும் நல்லவர்களாக இருந்துவிட முடியாது என்று கடவுளுக்கு தெரிகிறது. எனவே தொடர்ந்து நன்மைகளை செய்வதற்கு கடவுள் நம் பக்கம் பலமாக இருக்கிறார், நம்பிக்கை ஊட்டுகிறார், ஆற்றலாக இருக்கிறார். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்திலே கெட்டவர்களாக இருக்கின்றவர்கள் எப்பொழுதும் கெட்டவர்களாக இருந்து விடுவார்கள், குற்றம் செய்கின்றவர்களாக இருந்து விடுவார்கள் என்று ஒதுக்கி விடுவதில்லை. மாறாக அவர்களுக்கு நேரம் தருகிறார், பொறுமையாக இருக்கிறார், திருந்தி வருவதற்கான வாய்ப்பை தருகிறார், வாழ்வதற்கான இன்னமும் அவர்களுக்கு அவகாசம் தருகிறார். இந்த இரண்டு தான் இன்றைக்கு நமக்கு உருவகமாக தரப்படுகிறது. ஒன்று விதை, நல்ல விதை, நல்ல விளைச்சலை தருகின்றவர்கள். இன்னொரு பக்கம் களை. அந்த களைகள் எப்படி அங்கே நல்ல விதைகளையும் இறுக்கி போட்டு விடுகிறதோ அதை சுட்டி காட்டுகிறார். இந்த இரண்டு சூழல்களிலும் நாம் விதைகளாகவும் இல்லை, களைகளாகவும் இல்லை. நம்மை கடவுள் அப்படி பார்க்கவில்லை, மாறாக மனிதர்களாக பார்க்கிறார்.